நான் என்ன சொல்றேன், அப்பா எவ்வளவு வடநாட்டுல இருந்து இங்கே வந்து போறீங்க, நீ ஏன்டா கர்நாடகத்துக்கு போற? ஏன்
முகமது யூசுப். என்ன பஸ்ஸுக்கு கிசுதி போறியா? தாயத்து கீத்து.
போறேன்றான். வடநாட்டுக்காரன் இங்க வரான் வேலைக்கு, இங்கே இருன்ற.
என்ன பஸ்ஸுக்கு கிசுதி போறியா? தாயத்து கீத்து.
போலீஸை நீங்க எடுத்துப்பா போட்டோ.
எடுங்க, அவரையும் சேர்த்து எடுங்க.
இங்கே ஓட்டுக்கிறேன்.
இன்ஸ்பெக்டர் சண்முக சத்யா காவல்துறை அராஜகத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
மானங்கெட்ட காவல்துறையை, சூடு கெட்ட காவல்துறையை, சொரணையற்ற காவல்துறையை, சண்முக சத்யா மீது, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, திருட்டு பொம்பளை, திருட்டு பொம்பளை, மங்களம் காவல் நிலையத்தில், மங்களம் காவல் நிலையத்தில், காவல் நிலையத்தில் இருந்த தேக்கு மரத்தை திருடிய,
மானங்கெட்ட காவல்துறை, சூடு கெட்ட காவல்துறை, சொரணை கெட்ட காவல்துறை, சண்முக சத்யா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திருட்டு பொம்பளை, திருட்டு பொம்பளை. மங்களம் காவல் நிலையத்தில், மங்களம் காவல் நிலையத்தில், காவல் நிலையத்தில் இருந்த தேக்கு மரத்தை திருடிய,
தேக்கு மரத்தை திருடிய,
தேக்கு மரத்தை திருடிய
திருட்டு பேர்வழி, திருட்டு பேர்வழி, சண்முக சத்யா, சண்முக சத்யா, யோகியம்மா யோகியம், சண்முக சத்யா,
திருட்டு பேர்வழி, திருட்டு பேர்வழி. சண்முக சத்யா, சண்முக சத்யா. யோக்கியம்மா யோக்கியம். சண்முக சத்யா.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அப்பாவி பெண்களை,
அப்பாவி பெண்களை,
அப்பாவி பெண்களை,
அப்பாவி பெண்களை
நிர்வாணப்படுத்தி, நிர்வாணப்படுத்தி,
நிர்வாணப்படுத்தி, நிர்வாணப்படுத்தி,
கொடுமை செய்து, கொடுமை செய்து, வன்கொடுமை செய்த, சண்முக சத்யா மீது நடவடிக்கை எடு,
கொடுமை செய்து, கொடுமை செய்து, வன்கொடுமை செய்த சண்முக சத்யா மீது நடவடிக்கை எடு.
சண்முக சத்யா மீது நடவடிக்கை எடு.
சண்முக சத்யா மீது நடவடிக்கை எடு.
காவல்துறையா, காவல்துறையா,
காவல்துறையா, காவல்துறையா,
காவல்துறையா, காவல்துறையா,
காவல்துறையா, காவல்.
அஞ்சுவதா, அஞ்சுவதா,
அஞ்சுவதா, அஞ்சுவதா, அஞ்சுவதா, அஞ்சுவதா.
அஞ்சுவதா, அஞ்சுவதா, தற்கூரிகளுக்கு அஞ்சுவதா? பாதுகாக்க, பாதுகாக்க, காவல்துறை தேவையா?
பாதுகாக்க, பாதுகாக்க. காவல்துறை தேவையா?
காவல்துறை தேவையா?
காவல்துறை.
கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையின் போக்கினை,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறை போக்கினை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அராஜக போக்கினை,
அராஜக போக்கினை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
பாதிக்கப்பட்ட
பாதிக்கப்பட்ட
பெண்ணுக்கு நீதி வழங்கு, பெண்ணுக்கு நீதி வழங்கு,
பெண்ணுக்கு நீதி வழங்கு, பெண்ணுக்கு நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
புதுச்சேரி காவல்துறை,
புதுச்சேரி
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கைதாகிறாங்க. நானும் கைதாகிட்டு வரட்டுமா? நேரு ஃபங்க்ஷன் போவேன்.
அடிச்சு ஏத்துறீங்களா? எப்பா போட்டோ எடுத்துங்க, அடிச்சு ஏத்துறாங்க.
காவல்துறையே, காவல்துறையே, அடக்கு முறையை, அடக்கு முறையை கையாளாதே, கையாளாதே, கையாளாதே.
ஏன் நிற்கிறீங்க? காட்டு. அண்ணா வந்துட்டேண்ணா. அண்ணா வணக்கண்ணா, வணக்கண்ணா. எப்படிண்ணா இருக்கிறீங்க?
மலர் வளையம் வச்சுட்டு இந்த ஆஃபீஸில் அரெஸ்ட் பண்ணிக்கிறோம். அவர் எங்களை பார்த்தோன்னே சொந்த ஜாமீன்ல விடுறோம் போங்கன்ட்டாரு. எப்படி சார்?
இல்லைன்னா இவங்கெல்லாம் கிடையாது. ஏன்னா
சொல்லுங்கண்ணா.
மனித உரிமை இயக்கம் தானே. தூமா வெளியே வாடா. பீத்த தோல்
வெளியே போகிற வேலை இருக்குதா?
Number 28, 7th cross, Anna Nagar, Pondicherry. Pondicherry.
சக்கரை சக்கரை சக்கரை.